நம்ம இப்போ முட்டைப்பூ செடி பிடுங்க தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதோ இது மாதிரி குட்டி குட்டி செடியாக தான் நம்ம பிடுங்கிட்டு போய் வைக்கும்போது இந்த செடியெலாம் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அங்கே காட்டில் எப்படி ஊன்னுட்டுருக்கோமோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த செடியெல்லாம் வளர்ந்துருச்சு. முன்ன வந்து குட்டி குட்டி கன்னாக இருந்தது. இதோ இப்போ எல்லாம் செடி பெருசாகிடுச்சு. இதுக்கப்புறம் இதை பிடுங்கிட்டு போயிட்டு மாமா தண்ணி கட்டிகிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே செடி நட வேண்டியதான். ஆனால் நாங்கள் அன்னைக்கு வந்து அன்றைக்கெல்லாம் சின்னதாக தான் கன்று இருந்தது. இப்போ தான் செடி பெருசாக வந்துருச்சு.
நம்ம காட்டில் இருக்கிறது இவ்வளோ பெருசுக்காது.
நம்ம காட்டில் நட்ட செடி இவ்வளோ பெருசு இருக்கும். அப்புறம் இதுலேருந்து தானே இந்த நாற்று தானே பிடுங்கிட்டு போய் நட்டுருக்குறோம். அது என்ன சின்னதாக கண்ணாக நட்டோம், இது கொஞ்சம் நல்லா செடி பெருசாகிருச்சு. உன்னையும் செடி பிடுங்க விட்டோமா? உன்னையும் செடி பிடுங்க விட்டுட்டோமா? இப்போ செடி போதுமா என்னன்னு தெரியலையே, அம்மா வந்தால் தெளிவாக சொல்லிடும்.
எவ்வளோ சுற்றி இருந்துச்சு காடு?
ஒரு செருவு தாங்கண்ணே. அந்த ரோஜா பூ காடு இருந்தது இல்லை, அந்த லாஸ்ட்டாக ஒரு செருவு எல்லாம் பில்லு முளைச்சிட்டு இருந்தது. அது ஒரு செருவு தான் ஓட்டி கால் ஒதுக்கியாச்சு. அவங்க சித்தப்பா தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் செடி எவ்வளோ போதும் என்னன்னு தெரியல. செடி கடைசியாக அதிகமாக பிடுங்கிட்டு போகிறோமோ என்னமோ அதுவும் தெரியல. செடி அதுவாக வரும். அவங்கெல்லாம் கால் காலாக போட்டு ஊனி விட்டு வச்சுருக்குறாங்க. உள்ளே வர்றதுக்கு இல்லாமல் வலை கட்டி விட்டாங்களா? ஏண்டு பையா, உள்ளே வர்றதுக்கு இல்லாமல் வலை கட்டி விட்டாங்களா? அந்த வலையை கிழிச்சு போட்டு வா. அப்புறம் உங்கள் ஆயா வாங்கி கட்டி விட்டுக்கோ. ஆயாவா? அந்த ஆயா வாங்கி கட்டிருக்குதா? வாங்கி கட்டியிருந்தா என்ன, நீ கிழிச்சு போட்டு வா. என்னது என்ன சொல்கிறாங்க்கா? ஊராயாவா? சரி, நான் கிளம்புறேன். போயிட்டு நானும் சரி நட்டு ஒரு நேரம் தண்ணி கட்டி விட்ருப்பாரு. கிளம்புறேன்.
சிரிக்கிறேன் நண்பர்களே.
சிறுகீரை. ஆமாம், சிறுகீரை நீ எடுத்துட்டேன்.
ரெண்டு ஒன்றாடாமா?
இல்லைப்பா, நீ ஒன்று ஒன்று ஊனு சாமி.
ரெண்டு.
நீ ஒன்று ஒன்றே ஊனு. செடியா ரெண்டு சைடு நல்லனா செடி அதிகமாக தான் இருக்கும்.
செடி இவ்வளவு கொண்டு
அதான் செடி அதிகமாக இருக்கும். இல்லைன்னா அந்த ரோஸ் காட்டில் போய் ஊனி விட வேண்டியதான்.
அதெல்லாம் ஒன்றும் மறந்துட்டு.
இல்லைம்மா, கரையில் ஊனி விட்டுறலாமா? ஒரு பக்கத்து கரையில் மட்டும் எல்லாம் ஊனி விடலாமா? செடி மீதி இருந்துச்சுன்னா. ரெண்டு வேணாம் சாமி, ஒன்று நடு சாமி.
வேரெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கு.
பிரித்து விட்டு இது பண்ண, இல்லை தண்ணியில் அலசி விடு.
நேரம் நிமிச்சி.
கிட்டே ஊன்றதா?
ரொம்ப கிட்ட கிட்ட ஊனி களை வெட்டி எப்படி களை வெட்டுறது? இவ்வளோ கிட்ட எதுக்கு சாமி? இப்போ அந்த வயலில் எப்படி ஊனணும்? நீ தான் அன்னைக்கு நீ ஊனல. சரி ஓகே, அந்த வயலில் இருக்கிறத பார்த்தா கூடவா தெரியாது? நீ இப்போ தான் ஏதோ கீரை கட்டு அலசுற மாதிரி அலசிட்டு இருக்கிற. சரி விடு, அதை ஊன்னதை விட்டுரு. ரொம்ப தூரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கிட்டவும் இருக்கக்கூடாது. ஆ ஆ இப்போ அந்த அளவுக்கு நட்டு விடு.
எனக்கு
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.